எனது உயிரும் உடலும் தாயும் தந்தையும் தந்தது. எனது உடல் உயிர் தாயும் தந்தையும் எனக்கு தந்தது. சிலர் சொல்வார்கள், உயிர் வானுக்கு, உடல் மண்ணுக்கு என்பார்கள். இன்னும் சிலருக்கு தண்ணீருக்கு. ஏன் இதை நான் குறிப்பிடுகிறேன் என்றால், கும்பமேளா முப்பதுக்கும் மேற்பட்டோர் தண்ணீரிலே அவர் இறந்துள்ளார்கள். சிலருக்கு தண்ணீரில் கண்டம் என்பார்கள். இவர்களெல்லாம் சாவை நோக்கி அந்த பிரயாக்ராஜ் இடத்திற்கு, அந்த கும்பமேளா விழாவிற்கு சென்றதால் தண்ணீரிலே அவர்கள் உயிரை இழந்தார்கள். பலர் மருத்துவமனையில் காயத்துடன் இருக்கிறார்கள். இதெல்லாம் ஒரு அவலம், அவலம். மதத்தின் மீது ஒரு நம்பிக்கை. எல்லோருடன் தானும் சேர்ந்து அந்த பிரயாகராஜில் முழுங்கி எழுந்தால் புண்ணியம் கிடைக்கும் என்ற ஒரு மூட நம்பிக்கை. சிலருக்கு பைத்தியம், மத பைத்தியம். தானும் போய் அந்த கங்கை நதியிலே பிரயாகராஜிலே குளிக்க வேண்டும் என்ற ஒரு பைத்தியம். ஒரு அறிவுடைமையே இல்லாதவர்கள் அவர்கள். இவர்களை பற்றி நான் என்ன சொல்வது? மரணம் எப்பொழுதும் நிகழும். அதுவும் அந்த நாளிலா? இது தேவையா? மதத்தின் மீது அந்த அளவுக்கு உங்களுக்கு பற்று தேவையா? இயற்கை மரணம் எவ்வளவு சிறப்பானது. இதுபோல அந்த புனித நீரில் மரணம் என்பது யாருக்கு புனிதம்? உடலுக்கா, உயிருக்கா, அல்லது நீருக்கா, அல்லது மலைக்கா, மலையிலிருந்து வரக்கூடிய நதிக்கா? எங்கே புண்ணியம் இருக்கிறது? இப்படியெல்லாம் பொய்யாக சொல்லி எல்லோரையும் மடைமாற்றியுள்ளார்கள். பைத்தியக்காரர்கள் இவர்களெல்லாம், பைத்தியக்காரர்கள், கொஞ்சம் நெஞ்சம் அல்ல. அறிவை இழந்து கண்ணில் குருடராகி அறிவில் சூனியம் அவர்களிடத்தில் வந்துள்ளது. அதனால்தான் அவர்கள் அங்கே மாய்ந்தார்கள், நீரிலே மாய்ந்தார்கள், மருத்துவமனையில் மாய்ந்தார்கள். இதையெல்லாம் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. இயற்கையாக ஒருவன் இறக்கும் பொழுது அதை எல்லோரும் கொண்டாடுவார்கள். இப்படி அல்ல, நிச்சயமாக இப்படி அல்ல. இது எனது கருத்து, வேறுபாடு இருக்கலாம். ஆனால் நான் இப்படித்தான் நினைக்கிறேன், கருதுகிறேன்.